சுந்தர்பிச்சை இவருடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து கூகுளில் பணி செய்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தலைமை நிர்வாகி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தாய் நிறுவனம் ஆல்ஃபாபெட்டில் தலைமை நிர்வாகி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுந்தர் பிச்சையோட ஊதியம் பத்து புள்ளி ஏழு மூணு மில்லியன் அமெரிக்க டாலர். சாதாரண ஊழியரோட சம்பளத்தை விட முப்பத்தி ரெண்டு மடங்கு அதிகம். அவருடைய பாதுகாப்பிற்காக செலவு செய்யும் தொகை சுமார் எட்டு புள்ளி ரெண்டு ஏழு மில்லியன் டாலர், இந்திய ரூபாயில் எழுபது புள்ளி நாலு மூணு கோடி. பல்வேறு நாடுகளுக்கு செல்வதால் தொழில் போட்டி இருக்கும் என்பதால் பாதுகாப்பிற்காக செலவு செய்யப்படுவது அவசியம் என்றும் தனிநபர் செலவு பார்க்கக்கூடாது, அவர் ஓர் பங்குதாரர் என்றும் சொல்லப்படுது. கடந்த ஆண்டு சுந்தர் பிச்சையோட சம்பளம் தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய். பாதுகாப்பிற்காக செலவுகள் ஊதியத்தில் ஏறக்குறைய மூன்றில் ரெண்டு பங்காக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியன் அமெரிக்கன் பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பத்மபூஷன் விருது பெற்றிருக்காரு. வாழ்த்துவோம். திறமை இருந்தால் இவ்வளோ தூரம் உயரத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இன்றைய இளைஞர்களுக்கு ரோல் மாடல்.